ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கள்ளக்காதல். அதாவது இன்றைக்கி நல்ல காதல்லாம் அழிச்சிட்டு கள்ளக்காதல் தான் தலை தூக்கி நிற்குது. இப்படி கள்ளக்காதல் வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கும் நம்ம என்னென்ன மாற்றங்கள் செய்யணும் அப்படின்றது நம்மளோட பார்வையிலேருந்து சில கருத்துக்களை சொல்கிறேன், கேளுங்க. அதாவது ஒரு பெண் ஒரு ஆண்கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு ஆண் ஒரு பெண்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னா, காலையில் இவர் வேலைக்கு போகிறாரு, ஈவினிங் வராரு, மொபைலில் ரீல்ஸை பார்த்தாரு, மாத சம்பளத்தில் குடும்பத்தை பார்த்தாருன்னா அந்த குடும்பம் வந்து எப்படிங்க முன்னேறும்? அதாவது அந்த பெண்கிட்ட அன்பாக பேசுகிறதும், ஒரு திருமணத்துக்கு முன்னாடி இவர் நல்ல உடை அணிஞ்சிருப்பார், நல்ல வண்டி வாகனத்தை ஓட்டிக்கிட்டு அந்த பெண்ணை ஹோட்டலுக்கும் பார்க்கு பீச்சுன்னு ஓட்டிகிட்டு போயிட்டு இருப்பாரு. ஆனால் திருமணத்துக்கு பிறகோ இவர் இவரோட காஸ்டியூம்ஸ்க்கு ப்ரையாரிட்டி கொடுக்க மாட்டார். இவரோட உடம்புக்கும் நல்ல பானை போல் வயிறை வச்சுக்கிட்டும் நல்ல வேலைக்கு போனோமா வந்தோமா சாப்பிட்டோமா படுத்தோமான்னு இருப்பார். ஆனால் அந்த பெண் எதிர்பார்க்கறது அப்படி இல்லை. அந்த பெண் வந்து ஒரு அன்பான பேச்சு, அதாவது நைட்டு வந்துட்டா உட்காந்து அவங்கக்கிட்ட ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அந்த குழந்தைகளை டேக் கேர் பண்ணுறதும், அவங்க சமையல் செஞ்சால் கூட மாட நின்று ஒரு காய்கறிகள் வெட்டி கொடுக்குறதும், இல்லை துணி துவைச்சாங்கன்னா துணியை மேலே தூக்கிட்டு போய் காய போகிறதும், இந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தீங்கன்னா தான் அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படி இருந்தால் அன்பு பெருகும். உங்களுக்கு குடும்பத்தில் ஏதாச்சும் நிகழ்ச்சியோ இல்லை உங்கள் குடும்பத்தில் உறுப்பினர்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கும் போதும் அந்த பெண்ணோட ஒரு பதில் வந்துச்சுன்னா, ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அதுக்கு மதிப்பளிப்பதில்லை. உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ எல்லாம் சபையில் வந்து பேச ஆரம்பிச்சுன்னு ஒரு அவங்கள தாழ்த்தி அனுப்புறது. அதுக்கப்புறம் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா கூட அந்த பெண்ணுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கிறது இல்லை. உங்களோட அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கிட்ட நீங்கள் பேசிட்டு அவளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நான் தான் அங்கே டாமினேட்டாக இருக்கேன், அவள் வந்து எனக்கு கீழானவள்னு உலகத்துக்கு காமிக்கிறதுக்காக அவங்கள மட்டம் தட்டி மட்டம் தட்டி வச்சுட்டு இருந்தா அவங்களுக்கு எப்படி உங்களை பிடிக்க ஆரம்பிக்கும்? நீங்கள் வேலை செய்கிற மாதிரி எத்தனையோ பெண்கள் வந்து வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. உங்கள் ஒய்ஃபோ வேலை செஞ்சுட்டு வருவாங்க. ஆனால் உங்கள் வேலையை மட்டும் அவங்கக்கிட்ட பெருமையாக பேசிட்டு அவங்க வேலையில் நடக்கிற பிரச்சனைகளையும் அவங்களுக்கு சம உரிமை கொடுக்காம இருந்தால் அவங்க என்ன ஆவாங்க? சரியாக வராது இல்லையா? அதனால ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட கொஞ்சம் சம உரிமை அளித்து அவங்க பேசுகிற வார்த்தைகளையும் காது கொடுத்து கேட்டு அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னாலும் நம்ம குடும்பத்தில் எப்படி ஃபங்க்ஷனோ அதே மாதிரி அங்கே போய் ப்ரையாரிட்டியாக நம்ம நின்று அந்த அவங்க குடும்பத்துக்காரங்களே இந்த சமூகமே வந்து நல்ல மாப்பிள்ளை எடுத்திருக்காங்கப்பா, நல்ல நம்ம கூட ஒரு நல்ல ஒட்டி இருக்காரு, நல்ல அன்பான மாப்பிள்ளை, இதே மாதிரி தான் நம்ம பொண்ணுக்கும் ஒரு பையனை பார்க்கணும்னு பேசுகிற அளவுக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா தான் அந்த பெண்ணுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு பெண் ஒரு ஆண்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணுன்றவன் வந்து அளவற்ற அன்பை எதிர்பார்க்குறவன் தான் ஆண். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கிட்ட இருந்து அளவற்ற அன்பு கிடைச்சாலே அவனுக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி ஐயோ நம்ம அவர் பார்க்க வராருன்ட்டு உங்களை நல்ல மேக்கப் பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் அது கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் வீட்டுக்கு உள்ளே என்ட்ரி ஆகும்போது ஒரு அழுக்கு நைட்டியை போட்டுட்டு பாத்திரங்கள் தேய்ச்சிட்டு இருக்கிறதும், அவன் மேலே இருக்க கோவத்தையும் அவங்க அப்பா மேலே இருக்க கோவத்தையும் குழந்தை மேலே காமிச்சு அந்த குழந்தைய திட்டி அடித்து அந்த குழந்தை கத்துறதும், வீட்டில் பாத்திரங்கள்லாம் செதஞ்சு போயிருக்கிறதும், இப்படி இருந்தால் எப்படிங்க அந்த ஆண் உங்கள் கூட நல்லா பேச முடியும்? நீங்கள் அவர் எது பேசினாலும் அவங்க வீட்டை பற்றி இழுத்தீங்கன்னா அவருக்கு பிடிக்காது. ஒரு பெண் வந்து ஒரு ஆணோட வீட்டையோ குறை பேசிக்கிட்டே இருந்தானா ஒரு ஆண் காது கொடுத்து கேட்க மாட்டான், ஊ ஊன்னு மட்டும்தான் கொட்டிட்டு போவான். அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் பண்ணி பேசினா ஒரு அன்பான வார்த்தைகள் பேசாமல், எங்கே இருக்க, என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, இப்படி கேட்காம எப்படிங்க இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, வேலை எப்படி போச்சுன்னு ஒரு கேட்டால் அவனுக்கும் அது நல்ல ஒரு பதில்கள் ரெஸ்பான்ஸ் இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதானே திரும்ப கிடைக்க போகுது.
ஸோ இப்படி வந்து அந்த பெண் வந்து நல்ல ஒரு சமைச்சு போடுறதாகட்டும் சரி, நல்ல ஒரு துணி உடுத்திக்கிட்டு அந்த ஆணுக்கு நல்ல ஒரு அழகிய காட்சி தரணும். அதாவது அழகின்றது வந்து உலக அழகி மட்டும் அழகி கிடையாதுங்க, நீங்களும் அவர் கண்ணுக்கு ஒரு அழகி. அப்போ நீங்கள் வந்து நல்ல அழகாக இருந்தீங்கன்னா தான் அவருக்கு இன்னும் உங்களை பார்க்க பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த ஆண்கிட்ட அன்பாக நடந்துக்கிறதும் அழகாக காமிச்சிக்கிறதும் உங்கள் குடும்பம் சார்ந்த அவங்க குடும்பம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் உள்ளே என்டர் ஆகணும். ஆண்கள் வீட்டாள்கள் எதுவும் திருமணம் வச்சாலும் அந்த பெண்கள் வரதில்லை. ஆண்களோட மனைவிகள் வந்து அது உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு உதாசீனப்படுத்துறது, இவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா மட்டும் ஆண்களை போட்டு கொடுமைப்படுத்தி கூப்பிட்டு போகிறது. ஆனால் இது மட்டும் இல்லாமல் அந்த பெண்களும் அந்த ஆண்கள் வீட்டுக்கு வந்து அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வீட்டுக்கு வராங்கன்னா ஒரு தண்ணி வண்ணி கொடுத்து அவங்கள அரவணைச்சிட்டு போனால் தான் அந்த ஆணுக்கு பெண்ணை ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். இவங்க குடும்ப இல்லற வாழ்க்கையும் சிறப்பாக நடக்கும். ஆணோ பெண்ணோ எதை வந்து தவிர்க்க வேணும்னா கட்டாயம் வந்து ரெண்டு பேரும் ஈகோவை தவிர்க்கணும். ஆமாங்க, நான் பெருசா நீ பெருசான்னு வந்துருச்சுன்னா நமக்குள்ள யாருமே பெருசு இல்லைன்றதெல்லாம் லாஸ்ட்டு முடிவில் தெரியும். அதாவது மூணாம் மனுஷரை இன்டர்ஃபியரை நம்ம தவிர்க்கணும். அதாவது நம்ம நண்பர்களாகட்டும் சரி, அப்பா அம்மாவட்டும் சரி, கணவனோ மனைவியோ அவங்களுக்குள்ளார பிரச்சனைகளை அவங்களே சுமூகமாக தீர்த்துக்கணும். மூணாம் நம்பர் அதாவது ஃப்ரெண்டோ அப்பா அம்மாவையோ கூட்டிகிட்டு வந்துட்டு பஞ்சாயத்து பண்ணுறன்ற பேரில் அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை செலுத்தி நீங்கள் சண்டை போட்டது வேற ஒரு விஷயத்துக்காக இருக்கும், ஆனால் அவங்க முடிவு சொல்கிறது வேற ஒரு விஷயத்துக்காக இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் மூன்றாம் ஆளை திணிக்காம நீங்கள் உங்கள் பிரச்சனையை கடந்து போயிட்டீங்கன்னா, உங்களுக்குள்ளே பேசி முடிச்சுக்கிட்டீங்கன்னா அந்த குடும்பம் சுமூகமாக இருக்கும். அடுத்ததுங்க, இப்போ ஒரு ட்ரெண்ட் ஒன்று ஓடிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கணவனோ மனைவியோ அவங்களோட நண்பர்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது, வந்துட்டு இங்கே மது விருந்து நடத்துவது, இவங்களும் குடிக்கிறது அவங்களும் குடிக்கிறது, வீட்டில் சைடிஷ் எல்லாம் பண்ணிட்டு ஆன்லைனில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு பாட்டு போட்டுட்டு ஆடுறது. இது வந்து பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு கரெக்டாக இருக்கும், வெளிநாடுகளில் இது கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம நாட்டுக்கு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது செட் ஆகுமா? இது செட் ஆகாது. இது வந்து யாருமே தனியாக பண்ணுறது கிடையாது. ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்து வாடகைக்கு குடும்பத்தை விட்டு தனியாக இருக்கிற சில ஜோடிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களும் சேரக்கூடாதுங்க. ஆமாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸோட நம்ம வெளியே ஒரு ட்ரிப்பு போகலாம், நல்லது கெட்டதுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு காஃபி கொடுக்கலாம், வைக்கலாம். ஆனால் வந்து அந்த ஃப்ரெண்டை வீட்டுக்கே கூப்பிட்டு வந்து குடிக்க வச்சு கும்மாளம் அடிச்சுட்டு மனைவியோ கணவனையோ சைடிஷை உருவாக்க சொல்லிட்டு அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் இருந்தால் அந்த குடும்பம் வந்து அடுத்த ஜென்ரேஷன் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ நம்ம எப்படி வாழ்க்கையை நடத்துறதை பார்த்து தான் நம்மளுக்கு பின்னாடி வர நம்ம பிள்ளைகளும் அந்த வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. இந்த சமூகத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு அடையாளமாக இருக்கணுமே தவிர இவனா இவன் இப்படியாப்பட்டவன் சொல்கிற அளவுக்கு நம்ம ஆளாயிடக்கூடாதுங்க. ஸோ இந்த நாடும் வளரணும், நம்மளும் வளரணும்னா நம்மளோட ஒழுக்க நெறியில் நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும். ஏன்னா இந்தியான்றது வந்து கல்ச்சரை பேஸ் பண்ணியிருக்க நாடு மட்டும் கிடையாது, ஒரு ஒழுக்கமான நாடுன்றதுக்கு நம்ம உதாரணமாக திகழணும் வேறு நாடுகளுக்கு. ஸோ ஆணோ பெண்ணோ அவங்களுக்குள்ள இருக்க ஈகோவும் இந்த மாதிரி தவறான எண்ணங்களும் நம்மளுக்கு வராமல் இருக்கணும். கணவன் மனைவி அவங்கள பிஸியாக வச்சுக்கணும். பிஸியாக வச்சுக்கிறதுனா ஓய்வு இல்லாமல் உழைக்கிறது மட்டும் கிடையாது. அதாவது உழைச்சாலும் அவங்க வீட்டில் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசி அவங்க குடும்ப வளர்ச்சிக்காக பிளான் போடுறதும், வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் எங்கேயாச்சும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நல்ல ஜாலியாக பேசி மகிழ்ந்துட்டு வரதும், உறவினர்கள் வீடுகள்லாம் எண்ணற்ற பேர்கள் இருப்பாங்க, அந்த உறவினர்கள் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும், இப்படி நிறைய விஷயங்களை பொழுதுபோக்காகவும் கழிச்சுக்கிட்டு குடும்ப நலத்துக்காகவும் நிறைய விஷயங்களை கழிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ்ந்தாலே மூன்றாவது ஆள் இங்கே உள்ளே வர முடியாது. ஆமாங்க, உங்களால் கொடுக்க முடியாதுன்னு இன்னொருத்தர் கொடுக்குறாரு, அதுதானே கள்ளக்காதலாக அடையாளப்படுத்தப்படுது. நீங்களே எல்லாத்தையும் கொடுத்துட்டா எங்கேருந்துங்க புதுசாக ஒரு ஆளுக்கு இடம்? ஸோ உங்கள் மனைவியோ கணவனோ நீங்கள் அன்பை அதிக அளவில் கொடுங்க, அவங்கள அரவணைப்போடு நடத்துங்க. அதாவது காதலிங்க, காதலிக்கிறதுக்கு வயசே கிடையாதுங்க. நீங்கள் அந்த காலமோ இந்த காலமோ எந்த காலமோ காதல் மட்டும் இந்த உலகத்துலேருந்து என்றைக்குமே அழியாத ஒரு சின்னமாக தான் இருக்குது. ஸோ அளவற்ற அன்பை கொடுத்தீங்கன்னா அங்கேருந்தும் திரும்ப அளவற்ற அன்பு கிடைக்கும். ஒருத்தர் கோவப்பட்டால் ஒருத்தர் இறங்கி போகிறதுனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. விட்டு கொடுத்தவன் கெட்டு போனது கிடையாது. ஸோ நீங்கள் அளவற்ற அன்பை கொடுத்து இல்லற வாழ்க்கையை சுகமாக வாழுங்க. இப்படி வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனும் அந்த வாழ்க்கைக்குள்ளே போகிறதுக்கு விரும்பி வருவாங்க. அதை விட்டுட்டு இந்த கள்ளக்காதல் இது இதுன்னு போய் மாட்டி சிக்கி தளிச்சிங்கன்னா உங்களோட குழந்தைகளாகட்டும் சரி உங்கள் வாழ்க்கையும் வீணாக போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.